ரெண்டு டிவி வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வேகாவே போயிட்டு இருந்துச்சு. நம்ம பிக் பாஸ் கூப்பிட்டு எல்லாருக்கும் ஒவ்வொரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓவியாவுக்கு கொள்ளக்காட்டு கொள்ளக்கார கூட்ட தலைவி அப்படிங்கிற ஒரு இது கொடுக்குறாரு. ஆரவ கொலகாரன் அப்படிங்கிறாரு. அவங்களுக்குள்ள டாஸ்க் நடக்குதா இல்லை என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ரெண்டு பேருக்குள்ள ஃபைட் வர மாதிரி காட்டுறாங்க. அதில் ஓவியா அழுறாங்க. ஆரவும் ரொம்ப ஹார்ஷாக பேசுகிறாரு. ஸ்நேகன் வந்து இடையில மத்தியஸ்தனம் பண்ணி வைக்கலாங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஆனால் எதுவும் முடியல. ஓவியா கதறி அழுறாங்க. அடுத்து அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரியும் ஏதோ டாஸ்க்னால இப்படி பண்ணேன் அது இதுன்னு கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரியும் பேசிக்கிறாங்க. ஆனால் இந்த டிவிக்காரங்க டிஆர்பி ஏற்றுறதுக்காக ஓவியாவை அள வச்சுட்டே இருக்காங்க. இது ஓவியா ஆர்மி, ஓவியா புரட்சி படை எந்த மாதிரி இதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண போகிறாங்க, ஆரவ அவங்க என்ன பண்ண போகிறாங்கங்கிறது வரப்போகிற வாரங்களில் தான் தெரியும். உங்களுக்கு எங்கள் நியூஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.